இந்த வீடியோலங்க நம்மளோட சொந்த உழைப்பு மூலமாக எள்ளு விவசாயத்தில் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் கம்மி பண்ணலாம் அப்படின்ட்டு தாங்க சொல்ல போகிறேன். நாங்கள் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் எள்ளு போட்டோம். இது வந்து 1 ஏக்கரையே வந்து 3 பிட்டாக போட்டோங்க. அதாவது 10 10 நாள் கேப் இருக்கிற மாதிரி போட்டோம். இப்படி போடும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு எள் ஃபஸ்ட்டு பேட்ச் விதைச்சிட்டு அந்த எள்ளை வந்து நம்ம பாத்தி கட்டி எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஒரு 4 டேஸ் பக்கமாக டைமே இருக்கும். நம்ம நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கலாம். மறுபடியும் செகண்ட் பேட்ச் போடும்போது அதே மாதிரி பாத்தியெல்லாம் கட்டி முடிச்சுட்டு டைம் இருக்கும். இப்படி வந்து பேட்ச் பேட்சாக போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பாத்தி கட்டுறதுக்கெலாம் ஈஸியாக இருக்குங்க. எள்ளுக்கு வந்து நம்ம பாத்தி கட்டணும், அது வந்து ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி களை எடுக்கிறதும் பார்த்தீங்கன்னா இப்படி ஃபஸ்ட்லேருந்தே பேட்ச் பேட்சாக கேப் இருந்துச்சு அப்படின்னா களை எடுக்கிறதுல முதற்கொண்டு எல்லாத்துக்கும் வந்து நம்மளுக்கு டைம் கிடைக்கும். ஒரு பேட்ச் முடிச்சோன்னே இன்னொரு பேட்ச் களை எடுத்துக்கலாங்க. இது மாதிரி தான் வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பாத்தி கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து களை எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி சொந்த உழைப்பை வந்து நம்ம பயன்படுத்தணும். நம்மளோட சொந்த உழைப்பை முழுசாக பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம வந்து எவ்வளவோ மிச்சம் பண்ணலாம். இதுக்கு வந்து நம்ம மார்னிங் நேரமே எந்திரிக்கணுங்க. காலையில் வந்து நேரமே, அதாவது விடியும் போது தோட்டத்துக்குள்ளே இருந்தோம் அப்படின்னா 10 மணிக்குள்ளே எவ்வளவோ வேலைகளை பார்க்கலாம். நிறையா நம்ம கவர் பண்ணலாம். ஆள் கூப்பிட்டு ஆள் வந்து செய்கிற அளவுக்கு அந்த வேலையை வந்து நம்ம 10-11 மணிங்கிலேயே முடிச்சிடலாம். வெயில் நேரத்தில் நம்ம நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கலாங்க. திரும்பவும் வந்து சாயங்காலம் ஒரு 4 மணி 4:30 வாக்குக்குள்ள தோட்டத்துக்கு போனோம் அப்படின்னா 6 மணி வரைக்கும் வேலை பார்க்கலாங்க. நம்மளுக்கு வந்து டயர்டுங்கிறது ரொம்ப கொஞ்சம் தெரியாது. இப்படி நம்ம நேரமே போயிட்டோம் அப்படின்னா அந்த காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது வேலை செய்கிறதுக்கு நம்மளுக்கு டயர்டும் தெரியாதுங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு பேட்ச் நம்ம வேலை செய்யும்போது இடையில கிடைக்கிற டைமில் வந்து எள்ளுக்காட்டுக்கு தண்ணி கட்டுறது அப்படின்ட்டு அதெல்லாம் பார்த்து பண்ணிக்கலாமுங்க. எள்ளை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பாத்தி கட்டி களை வெட்டி விட்டுட்டோம் அப்படின்னா உரம் வச்சு தண்ணி கட்டினா மட்டும் போதும். கடைசியில் எள் அரிக்கும் போது தான் வேலைங்க. எள் அரிக்கிறதுமே பார்த்திங்கன்னா எள்ளு சீசனில் நிறையா பேர் எள்ளு போட்டிருப்பாங்க. நாம் வந்து அவங்க தோட்டத்துக்கு முய்க்கு போயிட்டு, அதாவது இன்றைக்கி நாம் அவங்க தோட்டத்துக்கு வேலைக்கு போனோன்னா அவங்க நம்ம தோட்டத்துக்கு வருவாங்க. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம அப்படி கூட போய்க்கலாமுங்க. இப்படி நம்ம வந்து பக்கத்து தோட்டத்துக்காரங்க கூடயே வந்து நம்ம ஆர்கனைஸ் ஆகி வேலை செய்யும்போது பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து நம்மளுக்கு அவங்களுக்கு ஹெல்ப் வேணுங்கும் போது நம்மளே யூஸ் பண்ணிப்பாங்க, நம்மளுக்கு ஹெல்ப் வேணுங்கும் போது நம்ம அவங்கள யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எந்த வேலையாக இருந்தாலும் எள்ளு அரிக்கிறதா இருந்தாலுமே காலையில் நேரமே தோட்டத்துக்கு போயிட்டோம் அப்படின்னா 10 மணிங்கில கிட்டத்தட்ட வந்து எல்லா வேலையும் ஆயிரும். மேக்ஸிமம் வந்து நம்ம அந்த அன்னைக்கு ஆள் கூப்பிட்டு ஆள் செய்கிற வேலையை வந்து நம்மளே வந்து நேரமே தோட்டம் போயிட்டா செஞ்சு முடிச்சிடலாமுங்க. எள்ளு தட்டுறதும் ஆகட்டும், நம்மளே வந்து காலையில் சித்த நேரம் சாயங்காலம் சித்த நேரம் போய் தட்டணும் அப்படின்னா எள்ளு தட்டுற வேலையும் முடிஞ்சிருங்க. எள்ளு தட்டி வச்சுட்டா அப்புறம் என்னங்க, தூத்தி சலிக்கிற வேலை தானே. அது வந்து நம்ம வந்து நிழல்ல இருந்துகிட்டே சலிச்சுக்கலாங்க. மத்தியான நேரம்லாம் நம்ம வீட்டில் சும்மா இருக்கும்போது எள்ளை நல்லா சலிச்சு சுத்தம் பண்ணிட்டோம்னா போதுங்க. இப்படி தான் வந்து நாங்கள் ஒரு ஏக்கருக்கு இவ்வளோ செலவை வந்து மிச்சம் பண்ணோம். இதுவே வந்து எங்கள் ஊரில் மேக்ஸிமம் பாதி பேர் இப்படி பண்ணாங்க, பாதி பேர் பார்த்திங்கன்னா முழுசாக ஆள் விட்டு தான் பண்ணினாங்க. அதுவும் குத்தகைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பார் கட்டுறதுக்கே 5000 ரூபாய்க்கு பக்கமாக வருதுங்க. எள் அரிக்கிறதுக்கு 7000 ரூபாய் கேட்டாங்க. ஆனால் இதுவே குத்தகைக்கு பண்ணும்போது குத்தகைக்கு ஆள் விட்டு பண்ணுறதுக்கு கூலிக்கு விட்டோம் அப்படின்னா கொஞ்சத்துக்கு கொஞ்சம் குறைவாக இருக்குங்க. அந்த லிஸ்ட்டையும் வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன் ஒரு ரெஃபரன்ஸ்க்காக, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Gramathu Sittu.